வணக்கம். இந்த மண், இந்த மண்ணின் புகழ், இந்த மண்ணின் பெருமை, அதாவது தமிழ்நாட்டின் பெருமை சாதாரணது அல்ல. இதே மண்ணில்தான் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் இந்த மக்களின் பிரச்சனைகளை யோசித்து ஒரு அணையை கட்டி கல்லணை என்கின்ற மக்களுக்காக அணையை கட்டிய கரிகால் வளவன் பிறந்த மண். இதே மண்ணில்தான் தனக்கு கிடைத்த அரிய நெல்லிக்கனியை தான் சாப்பிடுவதற்கு பதிலாக ஔவையாருக்கு கொடுத்தால் அதன் மூலமாக தமிழ் வளரும், நாடு பயன்பெறும் என்று அந்த கனியை கொடையாக அளித்த அதியமான் பிறந்த மண். நீங்கள் நினைக்கலாம், இதெல்லாம் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் நடந்தது, இன்றைக்கு அது சாத்தியமில்லை என்று. ஆனால் ஒரு சில 300 வருடங்களுக்கு முன்னால் இந்த நாட்டை ஆங்கிலேயர்கள் பிடித்த பொழுது, அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது, ஆட்சி செய்ய முயற்சித்த பொழுது அவர்களை எதிர்த்த முதல் வீரர்கள் நம் தமிழ் மண்ணில் பிறந்தவர்கள் தான். சுதந்திர போராட்டம், அந்த சுதந்திர போராட்ட காலம், அந்த வீரம் தமிழ் மண்ணில் ஆரம்பித்து இங்கிருந்து தான் இந்தியாவிற்கு முழுவதும் பரவியதாக சொல்வார்கள். அதை கூட விட்டு விடுங்கள். 40-50 வருடம் பின்னால் சென்று பார்த்தீர்கள் என்றால் இதே மண்ணில்தான் 2 முறை முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் மூன்றாவது முறை அதே முதலமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன செய்தார் என்றால், ஒரு பதவியை ஒருவர் தான் ஒரு நேரத்தில் வகிக்க வேண்டும், இரு பதவியை ஒருவர் வகிக்கக்கூடாது என்கின்ற ஒரு ஒழுங்கு முறையை அவரே அறிமுகப்படுத்தி முதலமைச்சர் பதவியை மற்றொருவருக்கு விட்டுக் கொடுத்து விட்டு கட்சிக்காக சென்றவர், எடுத்துக்காட்டாக மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக நின்றவர். இதை போன்ற தலைவர்களும் மன்னர்களும் வீரர்களும் தியாகிகளும் பிறந்த மண் இது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் கெட்ட மனிதர்கள், தவறான மனிதர்கள் மட்டுமல்ல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தவறான மனிதர்களின் தவறான செயல்களை கண்டும் காணாமல் நடந்து கொண்டிருக்கும் சரியான மனிதர்களின் செயல்தான். கண் பாராமல் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த செயல்கள் தான் தவறான மனிதர்களின் தவறான செயல்களுக்கு காரணமாக இருக்கின்றது. ஆதலால் தான் நண்பர்களே, நம்மை ஆள்பவர்கள் யார் என்பதை நாம் கண்டிப்பாக எடை போட்டு பார்த்துத்தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் அரசியல் களத்தில் குதிக்க வேண்டும். படித்தவர்களும் பண்பாளர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் அரசியல் களத்தில் இருக்க வேண்டும். ஜான் எஃப் கென்னடி முன்னாள் அமெரிக்க அதிபர் கூறியதாக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். உங்களை யாரேனும் ஏமாற்றிவிட்டார்கள் என்றால் அவர் உங்களுக்கு மன்னிக்கும் குணம் இருந்தால் மன்னித்து விடுங்கள், ஆனால் மறந்து விடாதீர்கள். அவர்கள் பெயரை உங்கள் மேசையின் மேல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மீண்டும் ஒரு முறை அவரிடம் ஏமாந்து விடாதீர்கள் என்று. இதை போன்ற விஷயத்தை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இங்கு ஆட்சி புரிபவர்கள், நம்மை ஆள்பவர்கள், நம்மை ஆள வருங்கால அடுத்த 5 வருடங்கள் ஆள துடிக்கிறவர்கள், இன்னும் ஒரு சில மாதங்களில் தேர்தல் நடக்கின்றது. ஆள துடிக்கிறவர்களை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது இந்த விஷயங்களை நம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஊழல் கரைபடிந்தவர்கள், ஊழல் செய்தவர்கள், அவர்களுடன் நேரடியாக தொடர்பு அல்லது மறைமுக தொடர்பு உள்ளவர்களை எக்காரணத்தை கொண்டும் நாம் தேர்ந்தெடுக்க கூடாது. உங்கள் மனதில் அவர்கள் தவறென்று பட்டால் அருகிலேயே சேர்த்துக் கொள்ளக்கூடாது. 2 விஷயங்களை சொல்லி நான் இதை முடிக்க விரும்புகின்றேன். ஒன்று, தவறான மனிதர்களின் தவறான செயல்களை கண்டும் காணாமல் செல்லும் சரியான மனிதர்கள், நல்ல மனிதர்கள் தான் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம்.
இரண்டாவது, உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள், இதை போன்று சமூக அக்கறை கொண்டவர்கள் அரசியல் களத்தில் இறங்கியே ஆக வேண்டும் என்கின்ற கட்டாய சூழ்நிலையில் நாம் இன்றிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.